Hi friends, welcome to Relax Recipes. இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், சிறுதானியங்கள் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் திரும்ப திரும்ப அந்த இட்லி, தோசை, பொங்கல், அதிகபட்சமாக ஒரு உப்புமா செஞ்சு சாப்பிட்றோம். இதே ஐட்டங்களே செய்கிறதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக சிறுதானியத்தில் சாப்பிட்ணும், நிறைய வெரைட்டி வெரைட்டியாக டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் விளாகிங் சேனல் இல்லாதனால நான் நிறைய வந்து நான் கலந்துக்கிட்ட ப்ரோக்ராம்ஸோ அந்த ஃபங்க்ஷன்ஸோ இதில் ஷேர் பண்ணுறதே இல்லை. ஆனால் இந்த ஃபங்க்ஷனை இப்போ நான் கலந்துக்கிட்ட இந்த நிகழ்வை உங்ககிட்ட கட்டாயம் ஷேர் பண்ணிக்கணும், அந்தளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுங்க. இக்ராலின் நிஸ்வா மதர்சால இருந்து நம்மளை வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. எந்த ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானிய உணவு கண்காட்சி தான். ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் இல்லைங்க, மோர் தென் ஃபிஃப்டி ஐட்டம் வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக சமைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. இந்த வீடியோவில் அவங்க பண்ணியிருந்த ஐட்டமும் அது எதை வச்சு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியில் நான் அவங்ககிட்டே என்னென்ன போட்டிருந்தாங்க, எப்படி பண்ணாங்க அப்படின்னு கேட்டும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த டேபிள்லேயே பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து breakfast, mid breakfast, lunch, evening snacks, night dinner வரைக்கும் செட் பண்ணியிருந்தாங்கங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ராகி சூப்பு வந்துமா இது ஒன்லி வெறும் வெஜிடபிள் ராகி, அதான்.
ஆ
ராகி.
இது வந்து பிளாக் பெப்பர், சால்ட், வேற ஒன்றும் போடல.
ஆ சால்ட். ஓ! சரி.
இதில்
ரொம்ப நல்லாயிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். இது சாம பீர்னி. இது
சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கொடுங்க, நிறைய வேண்டாம். இதுலேயே போடுங்க.
இது ஏழு வகையான மில்லட்டோட ஏழு வகையான மில்லட்ஸ் லட்டு, பிரண்டை துவையல்.
லட்டுனா மில்லட்ஸ்
பெரண்ட துவையல். Okay ma'am.
மார்னிங்லேருந்து மார்னிங் ரொட்டிலேருந்து நைட்டு கஞ்சி வரைக்கும் வச்சுருக்காங்க.
நைட்டு வர. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மில்லட் தான் எடுக்கணும்.
ஆனால்
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நான் காலையில இருந்து.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபோன் நம்பர் அனுப்பிடுடா. என் பொண்ணு நியூட்ரிஷன் கோர்ஸ் தான். ஃபோன் நம்பர் தாடா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. இப்படி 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 மாமி, இப்படி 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 இப்படி. இடம் இருக்கு, இடம் இருக்கு, பின்னாடி வாங்க. நம்ம கடைசியில போயிருக்கலாமோ? என்னக்கா ரெடி பண்றது எப்படின்னு கேட்டாங்கன்னா நான் என்னத்த சொல்லுவேன்? நான் அதெல்லாம் படிச்சிட்டேன், ராகி வரகரிசி பத்தி படிச்சிட்டேன். எயிட் ஹவர்ஸ் எனக்கு தெரிஞ்சது எயிட் ஹவர்ஸ் முன்னாடி ஊற வைக்கணும் அந்த அரிசி அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணிருக்கோம்.
ஐயானா உன் பேர் என்னம்மா?
இஷ்காக்.
சொல்லு, இது திணை வடையோட யூஸ் சொல்லு. அரிசி கோதுமையோட ரெண்டு மடங்கு அயன் இருக்கு.
ம்
அடுத்தது ஹார்ட்டுக்கு ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கு.
ஃபைபர் இருக்கனால சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது.
திணை வடையா? உளுந்தும் திணையும் சேர்த்து பண்ணியிருக்கீங்களா?
அடுத்து கம்பு லட்டு சொல்லு. கம்புல என்ன இருக்கு? More fiber,
More fiber, low cholesterol, immunity booster.
ஆ ஆ ம் உன் நேம் என்ன?
Sinda Idris.
ஆ sweet, super.
என் பேரம்மா.
அப்படியா?
கஷ்டமா இருக்கும் கேப்பேன்.
நேம் என்னம்மா? ஆ
ஐயோ.
ஐயா, உன்னோட தான் ப்ரௌனி உன் ஃபேவரேட்டா?
ராகி.
ராகி ப்ரௌனியா?
எப்படி வச்சு இங்க கொண்டு வந்துட்டேன்?
என்னெல்லாம் சேர்த்துருக்கீங்க?
Brown sugar, butter, காலி பண்ணானா?
ஆ ராகி. இது எக்கு கிடையாதா? எக் உண்டல்ல? Butter, egg, brown. ம் எஸ்.
சுகர் கிடையாது.
ஸோ ப்ரௌன் சுகர் சேர்த்து தனி ராகி இல்லை தானே? என்ன? ஓகே.
ஹஃபீஸா. இது கருப்பு கவுனி அரிசி வச்சு சக் ஆமாம், சக்கரை பொங்கல்.
கருப்பு கவுனியா? இதை வந்து செட்டிநாடு கவுனி அப்படின்னு சொல்லுவோம் இந்த ரெசிபியா.
Wild rice.
எவ்வளோ நேரம் ஊற வச்சிங்க?
இது எயிட் ஹவர்ஸ் விடணும்.
சட்னி தொட்டுக்கோங்க.
தட்டி சட்னி வேண்டாடா, இருக்கட்டும்.
இது குதிரைவாலி கிச்சடி தான்.
கிச்சடி அது வேற ஒருத்தவங்களோடது, இது உங்களோடது.
இல்ல, இது என் ரெண்டு குட்டி பசங்க. அந்த அந்த குட்டி பாப்பா அங்க போய் நிக்கிறான்.
அட
அவர் ஸ்கூலுக்குலாம் இன்னும் போகல, மதரசாக்கு தான் வரோம்.
அடையா,
அதான் அவனை பேச வச்சிருந்தா அவன் அங்க போய் உட்காந்துக்கிட்டு.
சின்ன பிள்ளை தானே. வரகரிசி தேங்காய் சாதமா?
ஆமா
வரகரிசியை வடித்து தேங்காய் சாதம் மாதிரி கிளறி இருக்கீங்க.
ஆமா. மாமி கிட்ட சொல்லுங்க.
போட்டிருக்கீங்க ராகி.
இதில் ராகி, அப்புறம் வந்து brown sugar, baking powder, cocoa powder, chocolates, அதுக்கப்புறம் டார்க் டார்க் காம்போ சாக்லேட்ஸ் தான்.
ம் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட். ம்
அதுக்கப்புறம் வந்து சுகர் சுகர் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கு.
ம்
ப்ரௌன் சுகர் தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம்.
அதிகமாக போட்டிருக்கீங்க. ம் ம்
அப்புறம் பட்டர், அதுக்கப்புறம் வந்து ராகி தான் மெயின் காம்பவுண்ட் கொஞ்சம்.
பட்டர். மைதா மிக்ஸ் பண்ணாத தனி ராகியா?
No maida.
Okay okay okay.
நீங்க டேஸ்ட் பண்ணுங்க.
Egg இல்லை சாப்பிட்டு பாருங்க.
Ah egg three eggs போட்டு.
egg Three eggs. ம்
தக தக தக.
இந்த வட்டலாப்பம் பார்த்தீங்கன்னா வரகரிசியில் பண்ணியிருந்தாங்க.
வரகு வட்டலாப்பம்.
ரொம்ப ஒரு மைல்டான டேஸ்ட்டோட சூப்பராக இருந்ததுங்க. அது குலோப் ஜாமுன் அதுவுமே வந்து இதுவுமே சிறுதானிய மாவு எடுத்தே பண்ணியிருக்காங்க. திணை மாவு வச்சு குலோப் ஜாமுன். அந்த கலருக்கு கூட பீட்ரூட் சாறு தான் ஊற்றிருந்தாங்களாம். திணை வெஜ் கட்லெட், இது ராகி ப்ரௌனி. இந்த ரெண்டுமே ஸ்வீட்டா காரம்?
இல்ல, இது ஸ்வீட், இது கம்பு மில்லட், அதாவது கம்பு சாமை மிக்ஸ்.
என்ன இதில் பண்ணியிருக்கீங்க? மில்லட் கம்புலையா? நல்லா இருக்கு. இது ராகி மிக்சரா?
ஆ
உங்கள் நேம் என்ன?
என் நேம் வந்து நாச்சியாள் பீவி.
என்னாச்சு இது மட்டும்
எதில் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
கம்பு.
கம்பு சேமியா பிரியாணியா?
கம்பு வெஜிடேரியன் மஷ்ரூம் வச்சு பண்ணேன். மேலே ஃபுல்லாமே காடை எக்கு.
ஓ, பண்ணியிருக்க பிரியாணி வந்து வெஜ்ஜு.
ஆ, பிரியாணி வெஜ். மேலே டெக்கரேஷனுக்காக காடை எக்கு வச்சு தரேன்.
ஆ, மேலே வந்து டெக்கரேஷனுக்காக காடை போட்டுருக்கீங்களா? சரி சரி. இல்லைம்மா, ஒரு ஸ்பூன்.
கரெக்டாக வருமா என்னன்னு தெரியலையே.
இல்லை, கேமரா இருக்கிறதுனால.
இல்ல, மாவு வாங்கி கடையில ராகி மாவு கிடைக்குங்களா?
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. உங்கள் நேம் என்ன?
செமினா.
ஆ, ஃபெமினா.
செமினா.
நல்லா ஸ்பைஸியாக இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கம்பு மாதிரி தான்.
காடை எக் வேணுமா?
இல்லை, எனக்கு சாப்பிட மாட்டேன். நல்லா இருக்கு. என்ன எப்படி பண்ணீங்க? இல்லை, நார்மல் கம்பு மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது
அது ஊற வச்சு பண்ணீங்களா? ஆமா, லைட்டா வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் தண்ணி தெளிச்சு ஹாஃப் அன் அவர்.
கம்பு மாவை ரெடிமேட் கம்பு மாவா? ரெடிமேட் ரெடிமேட் கம்பு மாவில் நல்லா இருக்கானா?
ரெடிமேட் கம்பு மாவு. வந்து என்ன பண்ணீங்க? கம்பு மாவு வந்து ஊற வச்சுட்டு இட்லி கொப்பரையில வச்சு அவிச்சு எடுத்துட்டு அப்புறமா அதுல வந்து தேங்காய் பூ, நாட்டு சக்கரை, நெய் மூணு மிக்ஸ் பண்ணி.
டக்குனு என்னது இதை வச்சு?
இது மாப்பிள்ளை சம்பா அரிசி முறுக்கு. ஆமா. ஓ, எடுத்துக்கிடுங்க, எடுத்துக்கிடுங்க. கிரைண்டர்ல அரைச்சி, ரெடிமேட் மாவு இல்லை, மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஊற வச்சு கிரைண்டர்ல அரைச்சி அப்புறமா இதுல வந்து காயம், எள்ளு, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வெண்ணெய் எல்லாம், வத்தப்பொடி, உப்பு, கா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து உலல்ல வச்சு பண்ணி லைட்டாக உளுந்து, லைட்டாக கடலை மாவு.
அப்படியா? ரெடிமேட் மாவு இல்லை. ஆ ஆ உளுந்து மாவு? உளுந்து மாவு கிடையாது அதுக்கு.
அது கம்மியா.
கடலை மாவும் உளுந்து மாவும். ஆ சரி சரி.
ஆ, அது கம்மியா, அரிசி நிறைய.
ஐயோ, நான் மாப்பிள்ளை சம்பா இவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. கொஞ்சம் கடுகடுப்பு இருக்கும்னு நினச்சேன். நார்மலாக கம்மா நார்மலாக கடுகடுப்பு இருக்க தானே செய்யும். அது இல்லை, நல்லா இருக்கு. உங்கள் நேம் என்ன?
கதிஜா பானு.
இந்த மாப்பிள்ளை சம்பா முறுக்குங்க சூப்பராக இருந்தது. இவ்வளோ வந்து வாயில் போட்டாலே கரையிற மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா அப்படின்னா, அது பார்க்குறதுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி தோணுச்சு. சாப்பிட்டா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது.
ராகி பீனட் லட்டுவா? உங்கள் பேர் என்ன?
ஜெசீனா மன்சூரா.
குதிரைவாளி சர்க்கரை பொங்கலா? உன் நேம் என்ன மேம்?
ஜாசிர் ஹமீத்.
ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராமில் எனக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது என்னென்னா, சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, அவங்க மதரசால படிக்கிறாங்கன்னா அவங்க சார்பாக அவங்க பேரண்ட்ஸ் வந்து செஞ்சு அங்கே கொண்டாந்து வச்சு அதை பற்றி இன்ஃபர்மேஷன் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்ல சொல்லி ட்ரைனிங் கொடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அங்கே வந்திருந்த பேரண்ட்ஸு, ஸ்பெஷல் கெஸ்ட் என்னோட சேர்த்து அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்ற அளவுக்கு நிறைய நிறைய குவான்டிட்டி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இந்த சிறுதானியத்தில் உள்ள இன்ட்ரெஸ்ட் தான் காட்டுது. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு சிறுதானியம் பிடிக்காதுன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் எல்லா பிள்ளைகளுமே விரும்பி தான் சாப்பிட்றாங்க. நம்ம செஞ்சு கொடுக்குற ஃபார்மேட்டை தான் மாற்றி பார்க்கணும்.
நல்லா இருக்கும்.
Millet pasta.
Millet பாஸ்தாவா? மில்லட் பாஸ்தா யாரோடது?
ம்.
உன்னோடதா? நேம் என்ன உன் நேமு?
அம்மா செஞ்சு தந்தாங்களா? அப்படியா?
அப்படியா?
ம், நல்லா இருக்கும்.
உன் நேம் என்ன?
நீ என்ன பண்ணியிருக்கீங்க? களி. களியா? உன் நேம் என்ன?
ஃபைஜான்.
பைஜான். உன்னோட நேம்?
முகமது சாத்.
ராகி பேன் கேக்கா? ஹனி போட்டிருக்கியா மேலே?
ராகி கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை, கம்பு கவுனி பாயசம்.
சாப்பிடுங்க.
நான் எடுத்துக்கிறேன். ஸ்வீட்டே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்றாங்கப்பா.
ஸ்வீட் கம்மியாக தான் இருக்கும், எடுத்துக்கோங்க.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் எடுத்து நான் எடுத்துக்கிறேம்மா.
இல்லை இல்லை சாப்பிடுங்க.
கேழ்வரகு பர்ஃபியா? ஒரு பிளேட் மட்டும்.
எடுத்துக்கிடுங்க.
ராகி பண்ணக்கொட்டாவா?
ஆ
பண்ணக்கொட்டை எப்படி ஃப்ரிட்ஜில் இல்லாமல் உங்களுக்கு செட் ஆயிருக்கு?
செட் ஆனதுக்கப்புறம்
ஒரு ஸ்பூன் போதும்டா. ம், எப்படி செட் ஆச்சு?
ஃப்ரிட்ஜில் எல்லாம் வந்து செட் ஆகல. ராகி சூடு பண்ணும்போது நல்லா கட்டி ஆயிடும்.
ஆ, அப்படியே பண்ணியிருக்கீங்களோ?
இல்லை, அகார் அகாரும் சேர்த்துருக்கோம் செட்டிங்கில்.
என்ன? ஆ, என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
இது ராகியை ஊற வச்சு அதுலேருந்து பால் எடுத்து அந்த அந்த பால், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹெவி க்ரீம், அப்புறம் அந்த சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை போட்டு, அப்புறம் கொஞ்சம் அகார் அகார் ஊற்றி செட் பண்ணி.
சூப்பராக இருக்குப்பா. ஆ ஆ, நல்லா இருக்கு. மைல்டு இனிப்பாக இருக்கு. உங்கள் நேம் என்ன?
சஃபியா.
சஃபியா.
எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ராகி பனக்கொட்டா. பனக்கொட்டா அப்படிங்கிறத வந்து எப்படி நீங்கள் ராகி வச்சு பண்ணீங்க அப்படின்னா ராகியோட பால் எடுத்து பண்ணியிருந்தாங்களா, ரொம்ப மைல்டான ஒரு ஸ்வீட்னஸோட ரொம்ப நல்லா இருந்தது.
வேற ஒன்று, இது சம்மந்தமே இல்லாத வேற ஒன்று இருக்கு.
அப்படியா? I come later.
ஆ.
இது ஓப்பன் பண்ணு.
எப்படி இருக்குது?
இது ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
இவன் ஒரு கொஞ்சமாக கொடுடா, போதும் போதும். ராகி சூப்பா? என்ன பண்ணி எது என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க? அதில் என்ன போட்டிருக்கீங்க?
வெஜிடபிள்ஸ், கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு,
ஆ, இல்லடா. ம்
இது கேப்சிகம் இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சு ராகி மிக்ஸ் பண்ணி ராகி மிக்ஸ்.
ம் ஆ, கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக ராகி யூஸ் பண்ணி. ஆ சரி சரி. ராகி குக் ஆயிருதா? அதுலேயே குக் ஆயிருதானா?
ஆமாம், வந்து லாஸ்ட்டில் தான் ஊற்றுறேன்.
லாஸ்ட்டில் தான் ஊற்றுறீங்கன்னா நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகிருக்கேன்ப்பா.
ஜீரகம், மிளகு பொடி பண்ணி போட்டு.
ம், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கு ராகி சூப். ரெண்டு பேரும் வேறு வேறையா?
ராகி சூப் சான்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது.
ராகி லட்டு.
இவ்வளோ நாள் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டு சூப் பண்ணிட்டோமே அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருந்ததுங்க. இந்த அளவுக்கு இந்த குக்கர் அளவுக்கு அவங்க பண்ணுறதுக்கு ஒரு க கால் கிலோ ராகி மாவு யூஸ் பண்ணியிருந்தாங்களாம்.
ஒரே வீடா?
ஆனால் ராகி எங்கேயுமே திப்பி திப்பியாக இல்லை. அவ்வளோ நேரம் மார்னிங்கே அவங்க டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. நாங்கள் சாப்பிட்றதுக்கே மதியம் ஆகிட்டு. ஆனால் கொஞ்சம் கூட டேஸ்ட்டு குறையாமல் அந்த மாதிரி தண்ணி விடாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. நீங்களும் சூப் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு தடவை வந்து கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக இந்த மாதிரி ராகி மாவு போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நிறைய காம்படிஷன் நிறைய இடத்துல நடக்குது. ஆனால் எனக்கு என்னென்னா இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப வரவே இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இது ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா சின்ன பிள்ளைங்களை கூட அந்த இது சிறுதானியத்தை யூஸ் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க பண்ணுறாங்க, பண்ண தெரியலை அப்படின்னா கூட அந்த என்ன சிறுதானியம் அதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து நல்ல ட்ரைனிங் கொடுத்து கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. அதை கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே இந்த மதரசால பண்ண இந்த முயற்சி வந்து ரொம்ப வந்து வரவேற்கக்கூடியது தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.